வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பேர்னில் என்னுடைய புது வீட்டில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். நான் இன்றைக்கு நைட் சும்மா ஸ்டே பண்ணி பார்ப்போம்னு சொல்லி நிற்கிறேன் நான் இந்த வீட்டில். என்னடா சாமி எல்லாம் கொண்டு வந்து இங்கேவே வச்சாச்சு. அப்போ சாமிக்கு விளக்கு கொளுத்துறதுக்காக இங்கே நின்று கொண்டிருக்கிறேன் இன்றைக்கு. அதோட சேர்த்து என்னத்துக்காக நான் வீடியோவுக்கு இன்றைக்கு வந்துருக்கிறேன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து என்னுடைய முதலாவது யூடியூப் வருமானத்தில் நான் ஒரு சிறிய உதவி செய்திருந்தேன். அதில் மிகுதிய நான் அடுத்த கட்ட உதவியாக நான் என்னுடைய ஊருக்கு செய்கிறதா நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன்னா, அந்த உதவிகள் நான் செய்திருக்கிறேன். இப்போதான் செய்து முடிப்பட்டிருக்குது முதல் மாத உதவி. அதுக்கிடையில இரண்டாம் கட்ட உதவியும் இரண்டாவது கட்ட யூடியூப் வருமானமும் எனக்கு வந்துட்டுது. அதுல எனக்கு வியூவர்ஸ் குறைஞ்சதால குறைவாத்தான் எனக்கு வருமானம் வந்திருக்குது. ஒரு 200 ஃப்ராங்குக்கு உள்ளதான் எனக்கு வந்திருக்குது. 197 ஃப்ராங்க் அப்படித்தான் எனக்கு அந்த காசு வந்திருக்குது. முதலாவது வந்த காசுல மிகுதியை நான் கொடுத்த 50 குடும்பங்களுக்கு கொடுத்த விவரங்கள் நான் இந்த வீடியோட இணைக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
வணக்கத்தை தெரிவித்து இங்கு வந்திருக்கின்ற எமது திருக்கோயில் பிரதேச செயலாளர் மற்றும் எங்களது ஏடிபி மிஸ் மற்றும் எங்களோட ஏவிஜிஎன் சார் மற்றதும் திருமதி பவிதா தினேஷ்குமார் அவர்களின் சகோதரி மற்றும் தந்தை உட்பட எமது சக உத்தியோகத்தர் அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கின்ற எமது பயனாளிகளுக்கும் மாலை நேர வணக்கம். இன்றைய தினம் திருமதி பவிதா தினேஷ்குமார்
சவுண்டு விளங்கணும் அப்புறம் கிட்ட வாங்க அப்புறம்.
ஆ சரி சரி சரி.
திருமதி பவிதா தினேஷ்குமார் அவர்களின் ஒரு நிதி பங்களிப்பில் எமது விநாயகரம் 3 கிராமத்தில் வெள்ள அனர்த்தம் மற்றும் இடர்பாடினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு நிவாரண பணி ஒன்றை அவர்கள் மேற்கொள்ள இருக்கிறாங்க. அவர்களுக்கு எமது மக்கள் சார்பாகவும் எமது பிரதேச செயலகம் சார்பாகவும் கிராமோத்தன் ரீதியில் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக இந்த நிகழ்வை பிரதேச செயலாளரின் சிறு உரையுடன் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து அவர் இது சம்பந்தமாக சில கருத்துக்கள் தெரிவித்து உங்களுக்கான இந்த உலர் உணவை வழங்குவார் என்று கூறிக்கொண்டேன்.
இதுல உங்களோட இது இதில் கொஞ்சம் ஒரு ஆள் போட்டோம். உங்களுக்கு ஏற்கனவே எத்தனை வந்துருக்கீங்க?
129.
129. 129. இந்த பாருங்க போல. 129. மொத்தமாக டிவிஷன் ஃபுல்லாக 1000.
பார்த்துருப்பீங்களேன்னு நினைக்கிறேன்னா எனக்கு நல்லா சந்தோஷமா இருந்தது. ஏன்னு சொன்னா இவ்வளோ காலமா எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அப்படித்தான் ஏதாவது ஒரு சின்ன பிள்ளைகளோட பர்த்டேயா இருக்கட்டும் ஏதோ ஒன்றுக்கு நான் செய்து கொண்டிருந்தேன்னா, யாரெண்டே தெரியாத கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல சந்தோஷமா இருக்கு. அதுவும் இப்படி ஒரு சின்ன வீடியோ செய்யற மூலமா வார காசை எடுத்து கொடுக்கறது இன்னும் இன்னும் மகிழ்ச்சியா இருக்குது எனக்கு. அதோட சேர்த்து நான் வந்து இந்த உதவி திட்டத்தை வந்து என்னுடைய டிஎஸ் மூலமா தான் நான் இதை கொடுத்திருக்கிறேன்னா, திருக்கோவில் டிவிஷன்ல இருக்கிற அந்த திருக்கோயிலில் அந்த குறிப்பிட்ட டிவிஷனுக்குள்ள இருக்கிற கஷ்டப்பட்ட வறுமைக்கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு பார்த்து பார்த்து அவங்க உதவி செய்கிறாங்க. எங்களுடைய டிஎஸ்ஆ இருக்கிற பொறுப்பாக இருக்கிற டிஎஸ்ஆ இருக்கிறவர் நல்ல மிக ஏழைகளை தெரிவு செய்து நல்ல சிறந்த முறையில் நிறைய பேர்கிட்ட உதவிகளை பெற்றெடுத்து நிறைய பேருக்கு வாழ்வாதார உதவிகளை செய்து கொண்டு வரார். அப்ப அதுல எனக்கு அவர் மூலமா செய்யறது எனக்கு நிறைய ஆசையா இருந்தது. ஆசையா இருந்தாலும் செய்துட்டு போட்டோ வீடியோ எடுத்து போடுறதுக்கு பெருசா எனக்கு விருப்பம் இல்லை. ஆனா நான் உங்ககிட்ட உதவி செய்யறேன் என்று சொல்லி சொன்னதால நான் அந்த உதவி திட்டங்களை கட்டாயம் நான் அதை வழங்க வேணும் என்று சொல்லி அதுக்காக நான் உங்ககிட்ட காட்ட வேணும். என்னை பார்த்து நிறைய பேர் ஊக்கமா நிறைய பேர் கொடுக்க முன் வருவாங்களேன்னு சொல்லிட்டு நானும் கொடுத்திருக்கிறேன். அதே நேரம் இதை பார்க்கறதுக்கு வீடியோவை நான் இதை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் அதே நேரம் இதை வந்து எங்களோட உறவினர்கள் மூலமா இப்ப நான் ஆரம்ப காலத்துல சுனாமி அனர்த்த காலங்கள்லையும் எங்களுக்கு வந்து அந்த நிவாரணங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்ப நாங்கெல்லாம் லைன்ல போய் நின்று அதை வாங்குற டைம்ல நல்ல சந்தோஷமா இருந்தது. அதுக்குள்ள என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கும்போது நல்ல சந்தோஷமா இருக்கும் அதையெல்லாம். அதே மாதிரி இப்ப வரைக்கும் எங்களோட அப்பா அம்மா கூட அந்த வாழ்வாதார உதவி திட்டத்துக்கு கீழே தான் இப்ப வரைக்கும் இருந்தோன்றிருக்கிறாங்க. ஏதாவது அந்த ஏரியாவுக்கு ஏதாவது நிவாரணங்கள்னு சொன்னா அவங்களுக்கு கூட அது கிடைக்கப்படுறது. அப்படித்தான். அதே நேரம் அவங்களோட கையால, அப்பா அம்மாட கையால, சகோதரங்களோட கையால இதை கொடுக்கறது மிகவும் சந்தோஷமா இருந்தது. அந்த அளவுக்கு கடவுள் எங்களை ஒரு இடத்துல வச்சிருக்கிறார் என்று சொல்லி நல்ல சந்தோஷமா இருந்தது. இன்னும் இன்னும் இந்த சந்தோஷத்தோட இன்னும் இன்னும் உதவிகளை நான் செய்யறது காத்திருக்கிறேன். நான் எங்களோட பிரதேசத்துக்கே நிறைய உதவி செய்ய வேணும் என்று பார்த்து கொண்டிருக்கிறேன் நான். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நான் படித்த பாடசாலைக்கு செய்யறது காத்திருக்கிறேன் நான். அடுத்தடுத்த கட்ட உதவிகள்ல வார வருமானங்களை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா நான் முன்னெடுத்து கொண்டு போறேன் நான். உங்களுக்கும் தேவையானவர்கள் உதவி வேணுமென்று சொல்லி நீங்க மெசேஜ் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்க, நம்பர் கேட்குறீங்க. நம்பர் அனுப்பினதுக்கு பிறகு நீங்கள் ஒன்று ரெண்டு சில பேர் தொடர்பு கொண்டிருக்கிறீங்க. அதன் மூலமா சிலர் வந்து தொடர்பு கொள்ளவே இல்லை. பயப்பட தேவையில்லை, நீங்க தொடர்பு கொள்ளலாம். யாரோ ஒரு கஷ்டத்துல இருக்கிறவங்கள் தான் எங்களை தொடர்பு கொள்ளுவீங்கன்னு தெரியும். யாரும் மிரட்டுறதுக்கு சும்மா மிரட்டி சும்மா ஏதாவது செய்து பொய் சொல்லி எங்களை ஏமாத்துறதுக்கு யாரும் முன்வர மாட்டாங்களேன்னு நான் நினைக்கிறேன். நான் கஷ்டத்துல தான் எல்லாரும் இருப்பாங்க. அதே மாதிரி நான் உதவி செய்யறது காத்திருக்கிறேன். என்னால முடிஞ்ச உதவி பெரிய அளவுலயோ உங்களோட எல்லா உதவியும் தீர்த்து வைக்கலாட்டியும் எனக்கு வார வருமானத்தை வச்சு நான் ஒரு சின்ன சின்ன உதவிகளை செய்யறதுக்கு நான் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் அதே மாதிரி இந்த உதவி திட்டத்தை நான் என்னுடைய டிஎஸ் பிரிவு ஊடாக நான் டிஎஸ் மூலமா செஞ்சது நிறைய சந்தோஷமா இருந்தது. நான் டிஎஸ்க்கு முதற்கண் நன்றியையும் தெரிவித்து கொண்டு, அதோட என் குடும்பத்தாருக்கு நன்றியை தெரிவித்து, இந்த உதவி திட்டத்தை வழங்க சொன்ன என் கணவருக்கும் நன்றியை சொல்லிட்டு, அதோட சேர்த்து யூடியூப் நிறுவனத்துக்கு, இந்த காசு எனக்கு தந்த யூடியூப் நிறுவனத்துக்கும் நான் நன்றியை சொல்றேன்னா, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் நல்ல சுவாரஸ்யமான உங்களுக்கு பிடிச்சமான காணொளியோட மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.